இயற்கை துப்புரவு பணியாளர்கள் பிணைந்தின்னி கழுகுகளின் மகத்துவத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, கழுகுகளை தமிழில் வந்து பாரு என்று அழைப்பார்கள். ஆனால் வந்து வழக்கு மொழியில் மட்டும் பிணந்தின்னி கழுகுகள் என்று இவை வந்து அழைக்கப்படுகிறது. ரூபெல் எனப்படும் கழுகு மத்திய ஆப்பிரிக்காவில் காணப்படும் ஒரு பெரும் பிணைந்தின்னி கழுகாகும். இது மிகவும் அதிக உயரத்தில் கடல் மட்டத்தில் இருந்த 11,000 மீட்டர், அதாவது 36,000 அடி உயரத்தில் பறக்கக்கூடியது. உலகிலே 23 வகையான பிணைந்தின்னி கழுகுகள் இருக்கிறது. அவற்றில் 9 வகையான கழுகுகள் தான் இந்தியாவில் காணப்படுகிறதா. அதிலேயுமே வந்து குறிப்பாக 4 வகையான கழுகுகள் தென்னிந்தியாவில் வந்து இருக்கிறது. வனப்பகுதி மற்றது சமவெளி பகுதிகளில் வாழும் பிணைந்தின்னி கழுகுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருவதாக கணக்கெடுப்பு மற்றது ஆராய்ச்சிகள் மூலம் வந்து தெரிய வந்துள்ளது. இது ஆரோக்கியமான விஷயம் அல்லங்க. பிணம் தின்னி கழுகுகளின் பங்குகள் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் அவசியமாகிறது. நம்மளுடைய சுற்றுச்சூழலை துப்புரவாக பராமரிக்கும் துப்புரவாளர் இந்த பிணைந்தின்னி கழுகுகள் அப்படின்னு சொல்லலாம். கழுத்துல வந்து வெள்ளை திட்டு கொண்ட இந்த பருந்தை கண்டாலே கிருஷ்ணா என்று சொல்லி கன்னத்துல வந்து போட்டுக்கொள்ளும் பழக்கம் நம்மிடம் வந்து இருக்கிறது. ஆனால் பருந்தின் நெருங்கிய சொந்தமான பிணைந்தின்னி கழுகுகள் நம்மளுடைய நாட்டில் வந்து அழிவின் விளிம்புக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறது. இவை வந்து இரையை வந்து தேடி வேட்டையாடி கொள்வதில்லை, இறந்து போன உயிரினங்களையே வந்து உண்கிறது. மேலும் இறந்து போன உயிரினங்களின் உடல்ல வந்து ஆந்த்ராக்ஸ், கால்ரா, ராபிஸ் போன்ற நோய் தொற்றுகள் இருந்ததால் தான் அந்த உயிரினங்களை வந்து தின்பதன் மூலம் குறிப்பிட்ட நோய் கிருமிகள் வந்து பரவலை இவை தடுக்கிறது. அந்த நோய் கிருமிகளை வந்து ஜீரணித்து கொள்வதற்கான கந்தக அமிலம் பிணைந்தின்னி கழுகுகளின் வயிற்றில் வந்து சுரக்கிறது. மனிதர்களுக்கு செரிமானம் ஆவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பயன்படுத்துவது போலதான் கழுகுகளுக்கு கந்தக அமிலம் பயன்படுகிறது. இவை அழுகிய இறந்து போன இந்த விலங்குகளின் உடலில் உள்ள பாக்டீரியா மற்றது வைரஸ்களால் வந்து நோய் தொற்று ஏற்படாமல் செரிமானம் செய்வதற்கும் எதிரிகளை தாக்கவும் தன்னுடைய முட்டைகளை பாதுகாக்கவும் ஆபத்து நேரங்களில் வந்து உடலில் இருக்கிற கந்தக அமிலத்தை வந்து கழுகுகள் உமிழ்கிறதா. அதாவது இந்த கழுகுகளின் அழிவுக்கு காரணம் நகரமயமாக்கல் மட்டுமல்லங்க, கால்நடைகளுக்கு தரப்படக்கூடிய அந்த டைக்ளோபினாக் எனும் வலி நிவாரணி மருந்து தானா. இந்த மருந்தை உட்கொண்ட கால்நடைகள் இறந்த பிறகு பிணைந்தின்னி கழுகுகள் அவற்றை உணவாக உட்கொள்கிறது. அப்பொழுது அந்த உயிரினங்களில் வந்து உடலில் எச்சமாக தங்கி இருக்கும் டைக்ளோபினாக் கழுகுகளின் உடலுக்குள்ளே சென்று அவற்றின் சிறுநீரகங்கள் அவற்றை செயலிழக்க வைத்து விடுகிறது. கழுகுகள் ஓரிடத்துல தொடர்ந்து வட்டமடித்ததால் ஒன்று அங்கு வந்து விலங்கின் இறந்த உடல் இருக்கும் அல்லது புலி இருக்கும். புலிகள் வேட்டையாடிய இரையை வந்து 2 நாட்களுக்கு பாதுகாத்து உண்ணும். அப்படி வேட்டையாடப்பட்ட விலங்குகளின் உடலை வந்து கழுகுகளும் உண்ணும்.
கழுகுகளுக்கு உடல்ல வந்து வியர்வை சுரப்பிகள் கிடையாது. அதனால் தான் உடல்ல உள்ள கழுகுகளை தன்னுடைய கழிவின் மூலமாக அவை சுத்தப்படுத்தி கொள்கிறது. கால்நடைகளுக்கான டைக்ளோபினாக் வலி நிவாரண மருந்து இப்போது தடை செய்யப்பட்டு விட்டாலும் அது பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாத நிலை நிலவுவதால் தான் கழுகுகளின் எண்ணிக்கை குறைந்த வண்ணம் இருக்கிறது. பல இடங்களில் வந்து சாதாரணமாக காணப்பட்ட பிணைந்தின்னி கழுகுகள் இப்பொழுது வந்து அதிகம் தென்படுவதில்லை. இவற்றை பாதுகாக்க வேண்டிய உயிரினங்கள் பட்டியலை ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்துள்ளது மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.